எப்ப நீ போகணும்னு விரும்புறியோ அப்ப போகலாம் அவரே வெள்ள என்ன இதெல்லாம் என்னாச்சு உனக்கு இந்த உடஞ்சு கிடக்கிற பானை மாதிரி என் மனசு உடஞ்சு போச்சுங்க கவுண்டையா இந்த ஊருக்காக எவ்வளவு நல்லது பண்ணிருப்பீங்க வீட்டுக்கு போய் இந்த ஊர் ஜனங்க முகத்திலேயே முடிக்கிறது தமிழர் இருந்து தெய்வமா நினைக்கிற இஸ்திரி போட்டி வரைக்கும் கவுண்ட்ரையா நீங்க வாங்கி கொடுத்தது அதெல்லாம் என்ன ஏழனமா பாக்குதையா இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்க ஐயா நான் எங்காவது போயிரு நான் எங்காவது போயிரு வனமாசம் போனப்ப சீதைய லட்சுமணன் கூட போனாங்க எனக்கு அப்படி யாருமாறலையே நீ யாரும் கூட இருப்ப நினைச்ச விட்டு போக மாட்டேன்

நடந்து முடிஞ்ச கல்யாண வாழ்க்கையே சரியா இருக்க மாட்டேங்குது நீங்க நடந்தா நிச்சயதார்த்தத்திலே நிக்கிறீங்க என்னங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்க தம்பி போயிடும்னு சொன்னா போயிடணும் இல்லனா நாங்களே அனுப்பி வச்சிடுவோம் தவிர வாடா போலாம் நான் துவைக்கிற இடத்துல இந்த எறும்பாட்டை விடுவாங்க அருவி கட்டவாங்க எவ்வளவு துணி தான் துவைக்கிறது மாமா நான் ஆபத்தில் இருக்கிறேன் என்னை காப்பாற்றுங்கள் உம் ஆஹ் வடிவ துணியாச்சே யார் தெளிஞ்சிருக்கும் சின்ன கன்று காக்குமோ வலி வழி கொஞ்சம் பொறுத்துக்கு தாயை கொஞ்சம் பொறுத்துக்கு எவ்வளவு நாச்சமே இப்படி கறந்து துடிக்கிறாளே நீ என்னாச்சுன்னு தெரியலையே என்னன்னு சொல்றது சொல்லுல குழந்தை தலை ரெண்டு கிடக்குது ரெண்டு உசுர்ல ஒரு உசுரை தான் முடியும் சொல்ல உங்களுக்கு சொல்லி அமைச்சிடுங்க நினைக்கிறியம்மாவா இருந்த ஆளாக்குனிய உங்களோட தங்கச்சி அவ இப்ப அம்மா ஆக போற ஏ ரொசருக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அதை காட்டுறதுக்கு இது நேரம் இல்லதாயி என்ன பாக்குற

பூச்சி தண்ணீர் வணக்கம்ங்க வணக்கம் வணக்கம் நீங்க அச்சத போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்க ஒரே காரணத்துக்காக தானுங்க நான் என் பையனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்காம இருக்கணுங்க என்ன சொல்றீங்க உங்க மச்சான பத்தி தான் சொல்றனுங்க இப்ப என்னாச்சு நிச்சயதார்த்தம் பண்ணி ஆறு மாசம் ஆச்சுங்க லெட்டர் போட்டு பார்த்தா ஆள் அனுப்பிச்சு பார்த்தா எந்த பதில் இல்லைங்க எதுக்கு நேர்ல கேட்கலான்னு போனா பொண்ணை கூட கண்ணுல காட்டாம இருந்தாலும் இறக்க முடுக்க பேசுறாருங்க ஐயா வீட்டுக்குள்ள வடிவ அழக சத்தம் கேக்குதுங்க அந்த பொண்ணு ஏதோ கொடுமைப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேங்க கவுண்டியா கவுண்டியா வடிவுக்கு ஏதாவது ஆபத்து போடுறீங்க இந்த ரவுக்கு தொண்ணு எழுதிருக்கீங்க சின்ன டோப்பி அம்மா சேர்ந்த உங்களை காரைக்கு நானுங்க மரியாதை கொடுக்காத ஊட்டுக்குள்ள இப்படி தெரியாம நுழைறதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகா சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இந்த சின்ன கவட்டம் தலையிடுவான் எங்க அக்கா பொண்ணு வடிவு எங்க இருக்கா உடனே தெரிஞ்சாங்க அவனை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாகணும் பெத்தப்ப எனக்கு தெரியாதா தான் பொண்ணு எங்க எப்படி யார் கூட சேர்க்கணும்னு அவ உடம்பு வாய்க்கால் ஒதுங்கன்னு நினைக்கிறேன் நீதியை காப்பாத்துற பரம்பரையாச்சு முடிஞ்சா அவ உடம்பையாவது காப்பாற்று அவன் உசுருக்கு ஏதாச்சும் சாச்சு ஒன்னு உருத்தில மடிச்சிருவேன் ஜாக்கிரத ஆம்பளை பிள்ளாமணி! அப்படி பாக்குற இது பொறுத்தவரை பொறந்து கொழுதாக்கு நீயும் நினைக்கிற மாதிரி உன் முன்னாடிக்கு துரோகம் பண்ணி பொறுக்கலக்கா இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்த உண்மையை சொல்ற என்ன நம்பக்க இந்த குழந்தைக்கு அப்பா காத்தா இல்லைக்கா நீ யாரோ வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனியோ அந்த மொழைச்சாமிதாக்கா இதோட அப்பா செத்து போன மலைச்சாமியோட உடம்பு வந்திருக்குன்னு சொல்லி ஊர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்சை குத்திருந்தது அத்தான் பாத்துட்டா இருக்கு மலசாமிக்கும் பழக்கம் இருந்தது அப்பா அப்பாவே புரிஞ்சுக்கோட குழந்தை என் வயித்துல வளர்றது தெரிஞ்ச உடனே என்ன காப்பாத்தாரு நடந்தது யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமா வாங்கிட்டாரு அக்கா தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக அக்கா பழைய வீட்டை விட்டே போயிட்டா இருக்க இந்த குழந்தை தப்பா போடுறாலும் அது என் குழந்தைக்க குழந்த மேல சத்தியமா தான் இருக்க